கூறியது போல் கருவறையிலேயே ஜோதியை வைத்து நாம் வணங்குகின்ற பொழுது அந்த உண்மை கடவுளை நாம் வெளிப்படுவதற்கு புறத்தில் ஒரு ஜோதியை காட்ட வேண்டியது இல்லை ஐயா. சமய காலத்திலே கருவறையிலே உருவ வழிபாட்டை மேற்கொண்டு தத்துவ உருவங்களை வழிபடுகின்ற காலத்திலே உண்மை கடவுள் ஒளி வடிவானவர் என்று இந்த உலகத்திற்கு தெரிவிப்பதற்காக எல்லா வழிபாடுகளும் அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் முடிந்த பிறகு தீப ஆராதனை செய்வார்கள். அந்த தீபம்தான் உண்மை கடவுள் என்று இறுதியிலேயே அந்த ஜோதியை காண்பித்து வழிபாட்டை முடிப்பார்கள். ஆனால் தற்பொழுது சுத்த சன்மார்க்க காலம் வெளிப்பட்டு விட்டது. சுத்த சன்மார்க்க உண்மை கடவுளாகிய அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வெளிப்பட்டு இன்று கருவறையிலேயே ஜோதி வழிபாடு மேற்கொள்கின்ற காரணத்தினால் அந்த ஜோதிக்கு மற்றொரு ஜோதி காண்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை ஐயா. இருந்தபொழுதும் தற்பொழுது சமயம் கடந்து சுத்த சன்மார்க்கத்தில் ஒவ்வொருவரும் வந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் சிறிது சிறிதாக எல்லாம் ஜீவர்களுடைய பக்குவத்திற்கு தக்கவாறு காலத்தில் எல்லாம் மறைந்து உண்மை வெளிப்பட்ட வண்ணம் இருக்கும் ஐயா. எனவே தாங்கள் கேட்ட அந்த கேள்விக்கு ஜோதி உருவான ஒரு கடவுள் கருவறையிலே இருக்க அதற்கு நாம் மற்றொரு ஜோதி காண்பிக்க வேண்டிய அவசியம் கிடையாது ஐயா. தயவான நன்றிகள் ஐயா. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.